தம் துஷ்டுவுஸ்தோஷபரீத சேதசோ லோகே ஜனே யே நிவசந்தி யோகினஹ சனந்தனாத்யா ஹ்யதிநம்ரகந்தராஹ தராதரம் தீரதரோத்ததே க்ஷணம். அந்த எம்பெருமானை அத்தியந்தமாக மகிழ்ந்து மகிழ்ந்தவர்களாய், தோஷபரீத சேதசாக மகிழ்ச்சியினாலே மகிழ்ந்ததான மனசை கொண்டவர்களாய், அதிநம்ர கந்தரா என்ன பாக்கியம் நாம எம்பெருமானினுடையதான திருமுடிக்கற்றைகளுக்குள்ள, அதாவது எம்பெருமானுடையதான தேகத்துக்கு நடுவுல லோகமெல்லாம் சொல்றது பூமியை உத்தரணம் பண்ணான் அப்படிங்கிறது. ஆனால் பூமியை தன்னுடைய அந்த கோரை பற்களுக்கு நடுவினாலே உத்தரணம் பண்ணான்னு சொன்னா நம்ம தன்னுடையதான ரோம கூப்பங்களுக்கு நடுவிலே உத்தரணம் பண்ணி இருக்கான், நம்மையும் அவன் தாங்கிக் கொண்டிருக்கிறான். நாம எல்லாரும் பெருமாளுக்கு என்னென்னமோ வாகனம்னு சொல்லுவோமானால் இன்னைக்கு இந்த ரிஷிகள் எல்லாரையும் அந்த எம்பெருமான் தாங்குகின்றான். எம்பெருமான் தான் எல்லாருக்கும் ஆதாரமாய் எப்பொழுதும் இருப்பான் இருப்பான் இருப்பான்னு நாங்கள் வேதாதிகளிலே எல்லாம் சொல்லப்பட்டிருக்கக்கூடியதான விஷயங்களை எங்களுக்கு ஆதாரமாக எங்களை தாங்கி இருக்கக்கூடியதான அந்த ரிஷிகளினுடையதான வச்சனத்தினாலே தெரிந்து கொண்டோம்னு மகிழ்ச்சி படுறாளாம். அதனால துஷ்டு தோஷ பரீத சேதசா, தோஷம்னா மகிழ்ச்சின்னு அர்த்தம். தமிழ் புஸ்தகமாக வச்சுட்டு இருந்தீங்கன்னா கையில் அதவும் தோ தான் போட்டிருப்பா. ஆனால் நாம படிக்கிறச்சே தோஷ பரீத்தான்னு படிப்போம். அதுதான் தமிழில் ஒரு பெரிய கஷ்டம். தோஷம்னா சந்தோஷம் அப்படின்னு சொன்னால் மகிழ்ச்சின்னு அர்த்தம், மகா மகிழ்ச்சின்னு அர்த்தம். அதை சந்தோஷம்னாலும் அப்படிதான் சொல்லணும், அதிகமான தோஷம்னாலும். அதனால தான் கொஞ்சம் சிரமப்பட்டு நாம் எல்லாருமே சம்ஸ்கிருத எழுத்துக்களையாவது கற்றுட்டோமானா, படிக்கிறதுக்கெல்லாம் கொஞ்சம் படிக்க ஆரம்பித்தோமானா அதுக்கப்புறமா நம்மளுக்கு ஆஸ்தை வந்துடும். அதனால் நம்மளுக்கு அர்த்தத்தில் புத்தி போகும். அதனால் நம்மளுடையதான அர்த்த ஞானத்தினால இன்னும் கொஞ்சம் கூட அனுபவம் கூடும். அப்படி அனுபவம் கூடினா நம்மளுக்கு அது எந்த இடத்துல எவ்வளோ தூரத்துக்கு கொண்டு போய் நிறுத்துமோ தெரியாதுங்கிற காரணத்தினால சம்ஸ்கிருதம் அவசியம். நம் போல்வார் கூட சம்ஸ்கிருதத்தை எழுத்து ரூபமாக கற்றுக்கொள்ளலைன்னு சொன்னால், நம் போல்வார் கூட சம்ஸ்கிருதத்தில் நாம் கொஞ்சம் போகிறோம் பிரயத்தனத்தை பண்ணுறதை கைவிட்டோமானால் அந்த சம்ஸ்கிருத ஸ்ரீ சம்ஸ்கிருத தேவி அவளுக்கு ஆதரவு கொடுக்கறதுக்கு வேற யார் இருக்கா? வேற யாராவது ஆதரவு கொடுத்தாலும் நாம அதை கேட்டுக்க மாட்டோம். ஆ அவன் என்ன படிக்கிறது அப்படின்னு வேற நாம சொல்லுவோம். நாமளும் படிக்கிறது இல்லை, பிறரையும் படிக்கிறதுக்கு படித்ததை பெருசாக கருதுறது இல்லைன்னா அது நியாயம் இல்லை. அதனால எல்லாரும் சம்ஸ்கிருதம் எழுத்துக்களை கற்றுக்கோங்க. க கத்துண்டதுக்கு மேலே சம்ஸ்கிருதத்தை கொஞ்சம் கொஞ்சமாக படிக்க ஆரம்பிங்கோ, காவியங்களை படிங்கோ. காவியங்களை படித்தா ஒரு அபிருச்சி வரும், அதுக்கு மேலே நம்மளுக்கு ஒரு அனுபோகம் வரும். காவியாதிகளின் மூலமாக இந்த மாதிரியான பெரிய கிரந்தங்களுக்கெல்லாம் வரலாம். நாம எம்பெருமான் ரிஷிகள் அவர்களினுடைய தாத்பரியம் எல்லாவற்றையும் உணரலாம். சம்ஸ்கிருதம் அவசியமா படிங்கோ. அதனால தம் துஷ்டு ஸ்தோஷ பரீத சேதசா லோகே ஜனேயே நிவசந்தி யோகினாஹ, ஜனலோகத்திலே வசிக்கக்கூடியதான எந்த யோகிகளாகிறதான சனநன் சனந்தனாதிகள் எல்லாம் உண்டோ அவர்களெல்லாம். ஆனாலும் பெருமாள் எங்களை தா எங்களை தன்னுடைய சரீரத்தினாலே தரிக்கிறான் அப்படிங்கிறதுனால இவாளுக்கு அத்தியந்த சந்தோஷமா. ஒரு குழந்தை இருக்கு, குழந்தையினுடைய தாத்தா பெருமாளை அந்த குழந்தைய வச்சுட்டு கருட வாகனம் கருட சேவை அப்படின்னு சொல்லி தன்னுடைய தோளில் தூக்கி வச்சுக்கிறார். யானை வாகனம் அப்படின்னு இவர் படுத்துட்டு அந்த யானை குழந்தைய யானையா இருந்து அதுக்கு மேலே பண்ணி வச்சுக்கிறார். அந்த மாதிரி பெருமாளுக்கு நாம் எல்லாரும் குழந்தைகள். இப்ப பிரம்மா இருக்கான், அதனால நாம் எல்லாரும் பேரன்கள். அந்த சனாதிகள் எல்லாம் சன சனந்தனாதிகள் எல்லாம் பேரனோட தாத்தா விளையாடுற மாதிரி சனந்தனாதிகளை எல்லாம் தன்னுடைய சரீரத்தினாலே தூக்கினான்னு சொல்லலாம் மாதிரி இருக்கு. அற்புதமானதான பிரகரணம். ஆனாலும் கூட அவளெல்லாம் அதிகந்தர அதிநம்ர கந்தராக, நன்ன தலை கவிழ்ந்ததான க கழுத்துக்களை கொண்டவர்களாய், அதாவது கொஞ்சம் கூட மரியாதையை கைவிடாதவர்களாய், எம்பெருமானிடத்திலே நம்ர முகர்களாய், நம்ர கந்தரர்களாய், தலை கவிழ்ந்தவர்களாய், வினயத்தினாலே வணக்கம் உடையவர்களாய், தராதரம் தீரதரோத்ததே க்ஷணம் தீரதரோத்ததே க்ஷணம் அப்படி நன்னா அத்தியுதமானதான கூர்மையானதான திருக்கண் நோக்குகளை கொண்டிருக்கக்கூடியதான மலை போன்று இருக்கக்கூடிய எம்பெருமானை ஸ்தோத்திரம் பண்ணுகிறார்கள்.